அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் -30. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. மத்தேயு 6வது அதிகாரம் 24வது வசனம். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. நம் அனுபவத்திலே இதை நாம் கண்டறியலாம். இதனால் ஜனங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் அனலுமின்றி குளிருமின்றி இருப்பதை காண்கிறோம். முதலாவதாக நாம் தேவனுடைய ராஜ்யத்தையே தேட வேண்டியவர்களாயிருக்கிறோம். இது நம்முடைய முக்கிய நோக்கமாக இருந்து நம் முழு நேரத்தையும் சிந்தனையையும் பெலனையும் கவனத்தையும் தேவனுக்கென்றே உபயோகப்படுத்த கவனமாயிருக்க வேண்டும். தேவ ஊழியத்தில் நாம் காண்பிக்கும் ஊக்கமும் அன்பும் எந்த அளவுக்கு உள்ளதென்பதை நாம் காண நம் ஆசை இச்சைகள் உலகத்திலும் அதில் உள்ளவைகளிலும் இல்லாதிருப்பதின் மூலமாக அறியலாம். உலகத்தை நேசிப்பவர்களிடம் தேவ அன்பு இல்லை. ரீபிரிண்ட் 2765.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது டெய்லி ஹெவன்லி மன்னால இருந்து அக்டோபர் 30க்கான ஒரு பகுதி. இது ஒரு சுவாரஸ்யமான சவாலை பத்தி பேசுது. ஒருவேளை நீங்களும் உங்க வாழ்க்கையில இதை உணர்ந்திருக்கலாம். அதாவது நம்ம ஆன்மீக கவனத்துக்கும் இந்த உலக தேவைகளுக்கும் நடுவுல எப்படி ஒரு சமநிலையை கண்டுபிடிக்கிறது. இதுக்கு அடிப்படையா மத்தேயு 6.24 வசனத்தை எடுத்துக்குது. எந்த மனுஷனும் ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ரொம்ப நேரடியான ஒரு வரி இல்லையா? சோ இந்த பகுதியில நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பிரிக்கப்பட்ட விசுவாசம் பத்தி, அதாவது ஒரே நேரத்துல கடவுளுக்கும் இந்த உலகப் பொருளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க முயற்சி பண்றதுல இருக்கிற சிக்கலை பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுந்தா. சரி, அப்போ இந்த உலகப் பொருள் அல்லது மாமோனுங்கிற வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? இன்னைக்கு இது எதை குறிக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. இந்த ஆதாரம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அனுபவத்திலயும் சரி, நம்ம சுத்தி நடக்கிறத கவனிச்சாலே தெரியும், ரெண்டு எஜமானங்களுக்கு உண்மையா சேவை செய்யறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்னு. இதுல என்ன கவனிச்சிருக்காங்கன்னா, ஆன்மீக விஷயங்கள்ல மக்கள் ஒண்ணு ரொம்ப சூடா, அதாவது தீவிரமா இருப்பாங்க.
ஓ, ரொம்ப அர்ப்பணிப்போட.
ஆமா, அப்படி. இல்லனா ரொம்ப குளிரா, அதாவது சுத்தமா கண்டுக்காம இருப்பாங்க இந்த டெக்ஸ்ட் சொல்லுது.
இந்த ரெண்டு நிலைக்கும் நடுவுல சும்மா ஓரளவுக்கு இருக்கிறவங்க அவங்க ரொம்ப கம்மிதான் அப்படின்னு ஒரு கவனிப்ப இது முன்வைக்குது.
ஓ, அப்படியா? அப்போ ஒன்னு முழு ஈடுபாடு, இல்லைன்னா முழு அலட்சியம். இதுதான் பொதுவா நடக்குதுன்னு இது சொல்லுது. சரி, அப்படியானால் இதுக்கு தீர்வு என்னவா இருக்கும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் அப்படின்னு ஒரு அறிவுரை இதுல இருக்கு இல்லையா?
ஆமா.
இங்க அந்த முதலாவதுங்கிற வார்த்தை அது ரொம்ப முக்கியமா படுது எனக்கு. இது எதை வலியுறுத்துது? நம்ம நேரம், நம்ம கவனம், நம்ம யோசனைகள், நம்ம சக்தி, ஏன் நம்மளோட செல்வாக்கு, பணம்னு நம்ம கிட்ட இருக்கிற முக்கியமான விஷயங்களை எங்க முதலீடு செய்யணுங்கிற ஒரு ஒரு முன்னுரிமையை இது காட்டுதா?
கண்டிப்பா. அந்த முதலாவதுங்கிறது தான் இங்க மைய புள்ளி. அதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. ஆனா பாருங்க, இது அன்றாட வாழ்க்கை தேவைகளை சுத்தமா ஒதுக்கிடணும்னு சொல்லல. அதையும் புரிஞ்சுக்கணும்.
சரி சரி.
அந்த தேவைகள் முக்கியம், அது தவிர்க்க முடியாததுன்னு இந்த ஆதாரம் ஏத்துக்குது, அதுவும் உண்மைதான். ஆனா ஒருத்தரோட உண்மையான பக்தி, அவங்களோட உண்மையான அன்பு, வைராகியம் எதுல தெரியுதுன்னா, கடவுளுடைய விஷயங்களுக்காக, அதாவது பரலோக காரியங்களுக்காக இந்த அத்தியாவசியமான தேவைகள்ல இருந்து கூட எந்த அளவுக்கு தியாகம் செய்ய ஒருத்தர் தயாரா இருக்காங்கங்கறதுலதான்.
ஓ, அப்போ இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. அதாவது நம்ம அன்றாட தேவைகள் முக்கியம்னாலும் அதை விட மேலான ஒண்ணுக்காக, சரி, கடவுளுடைய ராஜ்யத்துக்காக நம்ம கிட்ட இருக்கிறத, அது நேரமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல நம்ம வசதியா இருக்கலாம், அதை விட்டு கொடுக்க நம்ம தயாரா இருக்கோமாங்கிறது தான் நம்ம உண்மையான விசுவாசத்தை காட்டுதுன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க.
இது ஆரம்பத்துல நம்ம பேசின அந்த ரெண்டு எஜமான்கள் விஷயத்தோட நல்லா பொருந்துதே.
ஆமா ஆமா. யாருக்காக நாம அதிகமா இழக்க தயாரா இருக்கோமோ அவங்க தான் நம்ம உண்மையான எஜமான் மாதிரி. ரொம்ப சிம்பிள். அதனாலதான் இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம வளங்களை நாம எங்க செலவழிக்கிறோம் என்பது வெறும் நடைமுறை விஷயம் இல்ல. அது ஒரு ஆன்மீக அறிவிப்பு மாதிரி. நம்ம எதை நம்புறோம்னு உதட்டளவுல சொல்றதை விட நம்ம செயல்கள், நம்ம நேரம், நம்ம பணம் எங்க போகுதோ அதுதான் நம்ம உண்மையான எஜமானனை காட்டுது. நம்ம கவனம் சிதறாம, பிரிக்கப்படாம ஒரே திசையில இருக்கணும்னு இதை அழுத்தமா சொல்லுது.
புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா உலக விஷயங்கள் முக்கியம்தான், அது தேவைதான். ஆனா நம்ம வாழ்க்கையோட முதன்மையான நோக்கம், நம்மளோட முதல் முன்னுரிமை அது ஆன்மீக தேடலா இருக்கணும்னு இந்த ஆதாரம் வழிகாட்டுது. அன்றாட தேவைகளை கவனிக்கும்போது கூட எதுக்கு முதலிடம் கொடுக்கறோங்கிறதுல நாம தெளிவா இருக்கணும். ஆமா, இதோட முக்கிய செய்தி அதுதான். பிரிக்கப்படாத ஒரு ஆன்மீக கவனம் தேவை. ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும்.
தேவனுடைய ராஜ்யத்துக்கு முதலிடம் கொடுக்கறது. அது நம்ம அன்றாட தேவைகளை கவனிக்கும் போது கூட நம்ம நேரம், சக்தி, பணம் போன்ற வாழ்க்கை ஆதாரங்களை எப்படி பயன்படுத்தணுங்கிறத வழிநடத்தணும்னு சொல்லுது. இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தொடர்ச்சியான தேர்வு மாதிரி ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டியது.
இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். ரொம்ப ஆழமான கருத்து. சரி, நிறைவா உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
அன்றாட தேவைகளை தியாகம் செய்யறது மூலமா நம்ம அர்ப்பணிப்பை காட்டணும்னு இந்த பகுதி சொல்லுது. அது சரி. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த நுகர்வோர் கலாச்சாரத்துல எது உண்மையிலேயே நம்ம அத்தியாவசிய தேவை, எது வெறும் ஆசை, அதாவது அந்த மாமன் தூண்டுற ஒரு விருப்பம், இந்த ரெண்டுக்கும் நடுவுல உள்ள வித்தியாசத்தை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? இது கொஞ்சம் சிக்கலா இருக்குமே. இதை உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறோம். இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.